இன்றைக்கி ஒரு பருப்பு பொடி பண்ணலாம். நம்ம வந்து சைவ ஹோட்டலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னாக்கா பருப்பு பொடி கண்டிப்பாக கொடுப்பாங்க. பருப்பு பொடி நெய் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு தான் மறுபடி வேறு சாதம், வேறு குழம்பு, பொரியல், கூட்டெல்லாம் வைப்பாங்க. நமக்கு வந்து சைவ ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நம்ம செய்வோம் இப்போ இன்றைக்கி பருப்பு பொடி. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகாய் வந்து இதில் பாதி தான் போட்டுக்க போகிறேன், ஒரு 25 கிராம் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, உப்பு வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு கடாயில் வந்து வாணல் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். துவரம்பருப்பை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து ஒரு கப்பு, அந்த கப்பால் ஒரு கப்பு தான் இருக்கும், வந்து 200 கிராம் இருக்கும். அதே கப்பால் தான் நம்ம வந்து பொட்டுக்கடலையும் எடுத்துக்கணும். பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை, எப்படி வேணாலும் சொல்லலாம், பொரிக்கடலை அப்படி சொல்லலாம். நான் இது கூடயே வந்து மிளகாயும் போட்டுக்கிறேன். நம்ம பருப்பு வந்து நல்லா கைவிடாமல் வறுத்துக்கணும். அதோடையே நம்ம மிளகாயும் போட்டு வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிளகாயும் நல்லா வறுபட்டுரும். நமக்கு வந்து நல்லா இன்னொரு வாட்டி நம்ம மிளகாயை வந்து வறுக்க தேவையில்லை. பருப்பு கூடயே நல்லா வந்து வறுத்து வந்துடும். இந்த மாதிரி பொன் நிறமாக வரணும். கருகிடாமல் நம்ம கைவிடாமல் நம்ம வறுக்கணும். ட்ரையாக தான் வறுக்கணும். எண்ணெய் எல்லாம் விடக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் தான் வறுக்கணும். இது எண்ணெய் விட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து பொடி வந்து நல்லா இருக்காது. ஒரு சிக்கு வாடை வந்துடுற மாதிரி இருக்கும். எண்ணெய் வாடை அப்படின்ற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்துடும், சாப்பிட முடியாது. அதனால் வந்து வெறும் வாணலில் தான் நம்ம வந்து அந்த பருப்புங்களை வறுத்து எடுக்கணும். பொட்டுக்கடலை வந்து நம்ம புதுசாக வாங்கிட்டு வந்தாலும் கூட நம்ம கை பொறுக்கிற சூட்டில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை கடையில் இருந்து புதுசாக வாங்கிட்டு வந்தாலும் கூட நம்ம ஒரு வாட்டி வாணலில் கை பொறுக்கிற சூட்டுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப வறுக்கணுன்றது கிடையாது. இது கை பொறுக்கிற சூடு வந்ததுன்னா போதும், அதையும் எடுத்து கொட்டிடலாம். இப்போ அடுத்தது வந்து உப்பு வந்து நம்ம எப்பயுமே பொடிகள்லாம் பண்ணும்போது நம்ம உப்பு வந்து வறுத்து போட்டுக்கணும். நான் கல் உப்பு தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கல் உப்பு போட்டாலும் சரி, சால்ட்டு போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் வறுத்துட்டு போடுங்க. வறுத்துட்டு போட்டிங்க அப்படின்னா அந்த உப்பில் இருக்கிற ஈரப்பதம் வந்து நமக்கு வறுப்பட்டதில் நமக்கு நல்லா காஞ்சி வந்துடும். அந்த வறுக்காமல் போட்டோம் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி நமுத்தின மாதிரி ஆகிடும். ஒரு 10 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நமுத்தின மாதிரி ஆகிடும். அதனால தான் உப்பு வந்து எப்பயுமே வறுத்து போட்டுக்கணும். நான் ஒரு டேபிள் ஸ்பூனு ஜீரகத்தையும் வறுத்துக்கிறேன். என்கிட்ட வந்து தூள் பெருங்காயம் தான் இருக்குது. அதனால் அந்த தூள் பெருங்காயத்தையும் அந்த ஜீரகத்தோடையே போட்டு நான் வறுத்து எடுத்துக்கினேன். கட்டி பெருங்காயம் கிடச்சதுன்னா கட்டி பெருங்காயம் போட்டுக்கிடலாம். நான் தூள் தான் இந்த வாட்டி வாங்கியிருக்கேன். அதனால் தூள் பெருங்காயத்தையும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். தூளாக இருந்தாலும் நம்ம வறுத்து தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த வாணல்லேருந்து எடுத்துட்டேன் நான் வறுத்துட்டு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையை வந்து நான் கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
காயன்னா ரொம்ப காயலை, ஆனால் கழுவிட்டு நம்ம அந்த ஈரப்பதம் அப்படியே போகிற மாதிரி நான் கழுவி போட்டிருக்கேன். ஃபேன் காற்றுல போட்டு ஆற விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து இது கையில் வந்து இப்படி நுணுக்கணும் அப்படின்னா நல்லா நுணுக்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நமக்கு அதில் சூடு ஏறணும். சூடு ஏறினா தான் நமக்கு வந்து கையால் நொறுக்கணும் அப்படின்னா நொறுங்கி வரும். அந்த மாதிரி பார்த்து அந்த கருவேப்பிலையை பக்குவமாக எடுத்து வச்சுக்கிடுங்க. ஆனால் கழுவிட்டு போட்டுக்கோங்க. எது எடுத்தாலும். நான் துவரம் பருப்பு கூட நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு தான் நான் போட்டு இப்போ நான் வறுத்தேன். நான் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். அது பச்சையாக கூட போட்டு நம்ம வறுத்துக்கலாம், அரைச்சிக்கலாம். சில பேர் வந்து நம்ம பூண்டு வந்து வறுத்தும் போட்டுக்குவாங்க. நான் வந்து இன்றைக்கி வறுத்து தான் போடுறேன். நான் எப்போயுமே வந்து பச்சை பூண்டு தான் போட்டு அரைச்சிக்குவேன். வீடியோக்கோசரம் நான் இப்போ உங்களுக்கு வறுத்து காட்டுறேன். பச்சையாக போட்டால் கூட நமக்கு இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இல்லை உங்களுக்கு வந்து சில பேர் வந்து வறுத்து தான் போடுவாங்க. இன்னும் கூட கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துக்குவாங்க. நான் வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரிலாம் நான் வறுக்கலை, ஒரு மீடியமாக தான் வறுத்துருக்கிறேன். இப்போ எல்லாமே ஒரே தாம்பாளத்தில் கொட்டி ஆற விட்டுருக்கேன். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு இது கூடயே நம்ம போட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறி வரணும். ஆறுனா தான், ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட முடியும். ஆறுறதுக்கு முன்னாடி போட முடியாது. அதனால தான் நல்லா ஆறட்டும் அப்படின்றேன். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிளகாயெல்லாம் காம்பு கிள்ளி நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அப்படியே அந்த பருப்பு எல்லாத்தையுமே கலந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். கலந்த மாதிரி கலந்து விட்டுருக்கேன். அதனால் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டு நல்லா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக வேண்டாம், கொஞ்சம் நம்ம இட்லி பொடியை விட கொஞ்சம் நைஸாக இருந்தால் போதும். ரொம்பவும் நைஸாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது, நமக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இட்லி பொடி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைப்போம் பார்த்திங்களா, அதை விடவே இன்னும் கொஞ்சம் நைஸாக இருந்தால் போதும். இது வந்து நம்ம இட்லிக்கு கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இட்லிக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்கூடயுமே இதை தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் விட்டோ நெய் விட்டோ நம்ம எதுக்கு நம்ம இஷ்டம் எப்படி இருந்தாலும் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். நெய்யாக இருந்தாலும் சரி, எண்ணெயாக இருந்தாலும் சரி நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருப்பு பொடி. ஆந்திராக்காரங்கெல்லாம் இந்த பருப்பு பொடி தான் செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஊரில் கூட பிராமணர்ஸ் எல்லாம் இந்த பருப்பு பொடி கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கும்.
முதல்ல இந்த பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டுட்டு தான் மறுபடி குழம்பா இருந்தாலும் ரசமாக இருந்தாலும் தயிராக இருந்தாலும் ஊற்றி சாப்பிடுவாங்க. முதல்ல அவங்களுக்கு பருப்பு பொடி நெய் விட்டு சாப்பிட்ருவாங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நான் இந்த பூண்டு லாஸ்ட் டயத்தில் நான் போட்டுக்கிறேன். போட்டு இதையும் அரைச்சிக்கிறேன். பருப்பு எல்லாத்தையும் அரைச்சாச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மாவு எடுத்திருக்கேன். பருப்பு பொடி தான், மாவு இல்லை, பருப்பு பொடி தான் எடுத்திருக்கேன். அந்த பருப்பு பொடியிலேயே வந்து நான் இந்த பூண்டையும் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு போட்டதும் பாருங்கள், எண்ணெய் இருக்கிறதுனால அது நமக்கு கலர் தெரியுது. எண்ணெயில் வருத்தம் இல்லையா பூண்டு, அதனால் அந்த கலர் தெரியுது. இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்துக்கூடையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த பூண்டு என்ன ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகாய் போட்டோம், லாஸ்ட்டில் வந்து பூண்டு போட்டிருக்கோம். அதனால் வந்து அந்த பூண்டு மிளகாய் எல்லாம் கலந்து வர்ற மாதிரி நல்லா ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நான் சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறேன். சாதத்தில் போட்டு நான் நல்லெண்ணெய் தான் விட்டுக்க போகிறேன். நெய் இருந்தால் கூட நெய் விட்டுக்கலாம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாவும் இருக்கும். நம்ம ஒரு நாள் குழம்பு வைக்கல, கொஞ்சம் சோம்பேறி பட்டுட்டு குழம்பு வைக்கல அப்படின்னாலும் கூட இந்த பருப்பு பொடியை விட்டு சாப்பிட்டுட்டு நம்ம தயிரோ மோரோ ஊற்றி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு ரசம் இருந்தால் ரசம் மட்டும் வச்சுட்டு கூட இந்த பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டு நம்ம ரசம் வச்சு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் எப்பயுமே எமர்ஜென்சியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் பிராமணர் வீட்டிலலாம் கண்டிப்பாக இந்த பருப்பு பொடி இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு நேரம் சாப்பிட்டாலும் அந்த பருப்பு பொடி முதல் சாப்பாடு பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டுட்டு தான் அடுத்தது மற்ற என்ன குழம்பு வச்சாலும் அதை போட்டு சாப்பிடுவாங்க. அதே போல் சைவ ஹோட்டல்லையும் பருப்பு பொடி கண்டிப்பாக கொடுப்பாங்க. பருப்பு பொடியும் நெய்யும் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி பருப்பு பொடி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் ஒரு தடவை அப்படின்னா நமக்கு ஒரு மாதத்துக்கிட்ட நம்ம வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இது ஒரு பொட்டுக்கடலை வந்து ஒரு கப்பு, துவரம்பருப்பு ஒரு கப்பு போட்டிருக்கேன். இது எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் தானே எடுத்து சாப்பிட போகிறோம் டெய்லியும். அதனால் இது வந்து நமக்கு ஒரு மாதத்துக்கு வரும். நான் வந்து இந்த பாட்டிலில் தான் நான் போட்டிருக்கேன். இந்த பாட்டிலெல்லாம் நான் தூக்கி போட மாட்டேன். ஜாம் வாங்கின பாட்டிலு தான். அந்த பாட்டிலெல்லாம் நான் தூக்கி போட மாட்டேன். கழுவி வச்சோன்னா இந்த மாதிரி பொடிகளெல்லாம் நம்ம அதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.